வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு சொந்தமான நாள். இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்தால் உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும். ஐந்து மண் அகல் விளக்குகள் வாங்கிக் கொள்ளுங்கள். ஐந்து விளக்குகளிலும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வடக்கு திசை நோக்கி இந்த தீபத்தை வைக்க வேண்டும். விநாயகர் எந்த திசையில் அமர்ந்திருந்தாலும் சரி, உங்கள் தீபச்சுடர் வடக்கு திசை நோக்கி எரியும்படி வைத்துவிட்டு அந்த கோவிலிலேயே சிறிது நேரம் அமர்ந்து விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து உங்களுக்கு இருக்கும் பணக்கஷ்டத்தை விநாயகரிடம் சொல்லி அந்த பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் போதும். வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அடுத்தபடியாக கிழக்கு திசை நோக்கி நின்று கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து அவர்களிடம் ஒரு ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். எப்படியாவது வருமானம் பெருக வேண்டும். ஏதாவது ஒரு வழியில் பணம் கைக்கு வந்தால் போதும். என்னுடைய கடனை சுலபமாக அடைத்து விடுவேன், அதற்கான வழியை காட்டுங்கள் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு வழக்கம் போல விநாயகருக்கு அருகம்புல் கொடுத்து உங்கள் பெயரைச் சொல்லி அர்ச்சனை செய்து விநாயகர் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாடு பரிகாரம் இவ்வளவுதான். நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுக்க வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டும், கொடுத்த பணம் வரவில்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலனடையலாம். மிக மிக எளிமையான பரிகாரம். ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை செய்துவிட்டு பலனை முழுமையாக எதிர்பார்க்காதீர்கள். தொடர்ந்து ஐந்து வெள்ளிக்கிழமைகள், பதினொன்று வெள்ளிக்கிழமைகள் என்று கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வார கணக்கு முடிவதற்குள்ளாகவே உங்கள் பணப்பிரச்சனை தீர்ந்துவிடும். அப்படி இடையில் ஒரு வாரம் உங்களுக்கு பணப்பிரச்சனை தீர்ந்தாலும் அந்த பதினொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் விநாயகருக்கு சென்று இதே போல ஐந்து தேங்காய் எண்ணெய் தீபங்கள் போட்டுவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.